அனைவருக்கும் ஜப்பானிய வணக்கம். கொன்னிச்சிவா. என் பெயர் விஜய். நான் ஜப்பான் நாட்டில் டோக்கியோ நகரில் பன்னாட்டு ஐடி நிறுவனத்தில் புரோகிராம் மேனேஜராக பணிபுரிகிறேன். எனது சொந்த ஊர் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம். திராவிட இயக்கங்களால் நானும் என் குடும்பமும் அடைந்த பலன்கள் பல. அதில் குறிப்பிடத்தக்கது 1989இல் டாக்டர் ஐயா கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த நிரந்தர பணி நியமன ஆணை. எனது தாயார் அதற்கு முன்பு தற்காலிக பணி நியமனம் செய்யப்பட்டிருந்தார். அதன் பிறகு நிரந்தர பணி நியமனம் செய்யப்பட்டார். அதன் பிறகு மெல்ல மெல்ல எங்கள் பொருளாதாரம், குடும்பத்தின் பொருளாதாரம் உயர ஆரம்பித்தது. நான் கல்லூரி படிப்பை முடித்தவுடன் நான் சேர்ந்த முதல் ஐடி நிறுவனம் சென்னையில் துவங்கப்பட்ட ஐடி நிறுவனம். தமிழகத்தில் ஐடி நிறுவனம் என்றாலே எனக்கு நினைவுக்கு வருவது டாக்டர் ஐயா கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த டைடல் பார்க், ஐடி காரிடார் மற்றும் ஐடிக்கென்றே தனித்துறையை உருவாக்கியது. ஜப்பானில் NRTIA வெளிநாடு வாழ் தமிழ் இந்தியர்கள் சங்கம் ஆண்டுதோறும் நடத்தும் தமிழரங்கத்தில் கடந்த ஆண்டு எழுத்தாளர் சாரு நிவேதா மற்றும் திமுகவின் ஐடி விங்கை சார்ந்த கோவை லெனின் அவர்கள் பங்கேற்று சிறப்புரையாற்றியிருந்தனர். இந்த ஆண்டு அறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்தநாள் மற்றும் தந்தை பெரியார் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு நடந்த தமிழரங்கத்தில் திராவிடர் கழகத்தின் ஆசிரியர் திரு வீரமணி ஐயா அவர்களும் துணைத் தலைவர் பிரின்ஸ் அவர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர் அப்துல்லா அவர்களும் எழுத்தாளர் வில்வம் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றியிருந்தனர். அங்கு அரங்கம் நிறைந்த திராவிட எண்ணம் கொண்ட தமிழர்களை காண முடிந்தது. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் எனது நண்பர் திரு கமலக்கண்ணன் மற்றும் ரா செந்தில்குமார் அவர்கள் பெரியாரின் வாழ்க்கை வரலாற்றையும் வைக்கம் போராட்ட வரலாற்றையும் தமிழிலிருந்து ஜப்பானிய மொழிக்கு மொழிமாற்றம் செய்து திராவிட கொள்கைகளை ஜப்பான் மண்ணிற்கு கொண்டு வந்து சேர்த்துள்ளனர். கடந்த ஆண்டு தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் மற்றும் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜப்பான் நாட்டிற்கு வந்திருந்தனர். அப்பொழுது ஜப்பான் நாட்டின் முன்னணி நிறுவனங்கள் தமிழகத்தில் கிளைகளை துவங்க முனைப்புடன் பல ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயின. இதன் காரணமாக அது தமிழகத்தின் வளர்ச்சிக்கும் பல இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகளையும் உருவாக்கி தந்தது. தமிழகத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு சென்று கொண்டிருக்கும் தமிழக அரசிற்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் ஜப்பானிய நன்றி. அரிகத்த கோசைமாஸ்.
உலகெங்கும் திராவிடம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சிறப்பிக்கும்
திராவிட மாதம்.